Thaiveedu February இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தோழர் ‘வைகறை’ ரவி. எழுதி வாசிப்பவர் அருண்மொழிவர்மன். கனடாவிலிருந்து வெளிவந்த முக்கியமான பத்திரிகைகளில் ஒன்றான வைகறையின் ஆசிரியரும் மிக நீண்ட காலமாகவே சமூக அரசியல் செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்தவரும் நண்பருமான ரவி என்கிற ரவிச்சந்திர நேசன் பொன்னுத்துரை ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இயற்கை எய்தியிருக்கின்றார். தனது சிறுவயது முதலே சமூக நலனில் அக்கறையும் அரசியல் உணர்வும் கொண்டு வளர்ந்த ரவி எண்பதுகளில் ஈழத்தமிழரின் தேசிய இன விடுதலை போராட்டம் ஆயுத போராட்டமாக உருக்கொள்ளத் தொடங்கிய போது தானும் விடுதலை இயக்க அரசியலில் இணைந்து கொண்டார். தேசிய இன விடுதலை என்கிற அரசியல் பயணத்தில் அமைப்புகள் சிதறிய போதும் பல்வேறு ஒடுக்குமுறைகளை எதிர்கொள்ள வேண்டி வந்த போதும் கூட ரவி ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்கின்ற தனது நிலைப்பாட்டில் பற்றுறுதி கொண்டவராகவே இருந்தார். அவரது சமூக அரசியல் செயற்பாடுகளும் அவர் ஆதரித்து நின்ற தளங்களும் இந்த அடிப்படையிலேயே அமைந்திருந்தன. அவரது வைகறை பத்திரிகை மாற்றுக் கருத்துகளுக்கு இடமளித்து அதே நேரம் அவதூறுகளை தவிர்த்து வெளிவந்த முக்கியமான பத்திரிகையாகும். இந்த நிலைப்பாட்டுக்காக பல்வேறு நெருக்கடிகளையும் மிரட்டல்களையும் எதிர்கொண்ட போதும் சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின் என்கின்ற தனது மகுட வாசகத்தை வைகறை தொடர்ந்தும் கடைபிடித்து வந்தமைக்கு ரவியின் தளராத மன உறுதியே மூலாதாரம். வைகறை பத்திரிகையின் இந்த நிலைப்பாட்டின் காரணமாக தனிப்பட்ட மிரட்டல்களுடன் வைகறை பத்திரிகை விநியோகத்துக்காக வைக்கப்பட்டிருந்த கடைகளில் இருந்து எடுத்து எறியப்பட்டிருந்த போதும் ரவி தனது நிலைப்பாட்டில் உறுதியாகவே இருந்துள்ளார். கால ஓட்டத்தில் வைகறை பத்திரிகை நின்றுவிட்ட போதும் ரவி இங்கு நடைபெறுகின்ற கலை, இலக்கிய, சமூக அரசியல் நிகழ்வுகளில் பங்கெடுப்பவராகவும் ஆதரவளிப்பவராகவும் செயற்பட்டுக் கொண்டிருந்தார். இதனால் வைகறை வெளிவந்த காலங்களில் எனக்கு மிகவும் பிடித்த பத்திரிகையாகவும் வைகறையே இருந்தது என்பதுடன் கனடிய பத்திரிகை ஒன்றில் பிரசுரமான எனது முதலாவது கட்டுரையும் வைகறையிலேயே வெளிவந்திருக்கின்றது என்பதையும் குறிப்பிடுவது முக்கியம் என்று கருதுகின்றேன். வைகறை பத்திரிகையை நிறுத்துவதென்கின்ற நிலைக்கு வந்த பின்னரும் கூட அப்போது வைகறையில் வெளிவந்து கொண்டிருந்த முக்கியமான தொடரொன்று நிறைவு பெறும் வரை காத்திருந்து அந்த தொடர் நிறைவுற்ற இதழே இரண்டாயிரத்தி எட்டின் இறுதிப் பகுதியில் வந்த கடைசி வைகறை. இதன் பின் இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தில் ஒவ்வொரு வைகறை இதழ்கள் வெளிவந்திருந்தன. கிட்டத்தட்ட இந்த காலப்பகுதியிலேயே கலை இலக்கிய சமூக செயற்பாடுகளில் ஈடுபட துவங்கிய எமக்கு தோழமையான ஆதரவை தருகின்ற ஒருவராக ரவி தொடர்ந்து விளங்கினார். அத்துடன் இங்கே நடக்கின்ற நூல் வெளியீடுகள், கலை இலக்கிய நிகழ்வுகள் போன்ற பல்வேறு செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு விளம்பர அனுசரணைகளை தானாக விரும்பிச் சென்று செய்கின்றவராகவும் ரவி இருந்துள்ளார். முரண்பாடுகள், மாற்று கருத்துகளுக்கு அப்பால் எப்போது பார்த்தாலும் பளிரென்ற அந்த புன்னகையுடன் நேர்மறை எண்ணத்தை தோற்றுவிக்கின்ற ஒருவராகவே ரவி இப்போது என் நினைவுகளில் நிற்கின்றார். கடந்த சில ஆண்டுகளில் பல தனிப்பட்ட சந்திப்புகள், ஒன்று கூடல்களிலும் ரவியை அடுத்தடுத்து சந்திக்கின்ற வாய்ப்புகளும் தொலைபேசி உரையாடல்களும் வழமையாகி இருந்தன. தமிழ் தேசிய அரசியல் குறித்த தீர்க்கமான உறுதிப்பாடும் தேசிய இன விடுதலை வென்றெடுப்பதற்காக தொடர்ந்து போராட வேண்டும் என்ற நிலைப்பாடும் அர்ப்பணிப்பும் ரவியிடம் தொடர்ந்து இருந்தது. அவருடனான எந்த உரையாடலும் விரைவில் அரசியல், சூழலியல், சமூகம் குறித்ததாக மாறி நீண்டு செல்வதே வழமையாக இருந்தது.
அரசியலுடன் சேர்த்து கல்வி, சூழலியல், புகைப்படம் எடுத்தல் போன்றவற்றிலும் பின்னாட்களில் ரவி தீவிரமான ஈடுபாட்டை கொண்டிருந்தார். சூழலியல் குறித்த அவரது ஈடுபாட்டின் காரணமான இயற்கையையும் வெவ்வேறு விலங்குகள், பறவைகளையும் பட புகைப்படங்கள் எடுத்து தனது முகநூலிலும் தனிப்பட்ட நண்பர்களுக்கு அனுப்புவதையும் வழக்கமாக கொண்டிருந்தார். குறிப்பாக அவர் எடுக்கின்ற கருப்பு வெள்ளை புகைப்படங்கள் எனக்கு மிக பிடித்தவை. தனது ஈடுபாடுகள், சமூக அக்கறை, கல்வி போன்ற அனைத்தையும் ஒன்றுடன் ஒன்றிணைத்தவராக ரவி பேணியும் மேம்படுத்தியும் வந்திருக்கின்றார். உயர்கல்வி கற்க வேண்டும் என்பதில் அவருக்கு ஆர்வம் இருந்தது. ஆனால் அதனை அவர் தொழிற்தேவைகளுக்காகவோ அல்லது பதவி உயர்வுக்காகவோ செய்யாமல் சூழலியல் குறித்தே தனது உயர்கல்வியையும் தேர்ந்தெடுத்ததில் அவரது சமூக பிரஜையும் இருக்கின்றது. அதுபோல புகைப்படத்துறையில் இருந்த ஆர்வத்தினால் அதில் தன் திறன்களை வளர்த்துச் சென்ற ரவி அதிலும் சூழலியல் குறித்த தனது அக்கறையை வெளிப்படுத்தி இருப்பதை காண முடிகின்றது. சிறு வயதிலேயே விடுதலை போராட்ட அரசியலில் ஈடுபட்டதால் உயர்கல்வியை இழந்த பல்லாயிரக்கணக்கானோரில் ஒருவரான ரவி கல்விக்கான தன் தேடலையும் ஆர்வத்தையும் தொடர்ந்து வெளிப்படுத்தியே வந்தார். கார்ல்டன் பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்பத்தில் கற்றிருந்த போதும் பின்னர் சூழலியலில் கொண்டிருந்த ஈடுபாடு காரணமாக யோர்க் பல்கலைக்கழகத்தில் சூழலியல் துறையில் பட்டம் பெற்ற ரவி தனது உயர்கல்வியை யோர்க் பல்கலைக்கழகத்திலேயே தொடர்ந்து கற்று வந்தார். இப்பல்கலைக்கழகத்தின் சூழலியல் உயிரின ஆய்வுத்துறையில் Faculty of Environmental and Urban Change Resource Person பணியாற்றி வந்தவர் தனது ஆய்வுப் பணிக்காகவே இலங்கை சென்றிருந்தார். அது குறித்த ஜூம் வழியான பல்கலைக்கழகத்தினருடன் உரையாடி கொண்டிருந்த போதே கதிரையில் இருந்து சரிந்து விழுந்திருக்கின்றார். மாரடைப்பு காரணமாக அப்போதே அவர் இறந்தும் இருக்கின்றார். ஆரம்ப காலத்தில் தனது இயக்க தோழர்களினால் கெஸ் ரவி என்றும் தோழர் ரவி என்றும் அறியப்பட்டிருந்த ரவி எமக்கு அறிமுகமானது வைகறை ரவியாக. அதிலிருந்து சூழலியல் குறித்த அக்கறை கொண்டவராக அந்த துறையிலும் தொடர்ந்து தேடல்களை செய்து கொண்டிருந்த ரவி இனிய தோழராக நினைவுகளில் இருப்பார். ஒப்பீட்டளவில் அவருடன் மிக குறுகிய காலமே நான் பழகியிருக்கின்றேன். அவரது நண்பர்களும் தோழர்களும் அவரையும் அவரது கனவுகளையும் பற்றி விரிவாக எழுதுவதும் உரையாடுவதுமே நாம் அவருக்கு செய்கின்ற தோழமை அஞ்சலியாகும் என்று நம்புகின்றேன்.